விஜய் நேரில் ஆஜர். CBI விசாரணையில் எதிர்பார்க்காத ட்விஸ்ட். கதி கலங்கி நிற்கும் திமுக. கரூர் விவகாரத்தை CBIக்கு மாற்றி உத்தரவிட்டுள்ள உச்சநீதிமன்றம் CBI விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு குழுவையும் அமைத்து உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்தில் இருந்த அஜய் ரஸ்தோகி டெல்லி சென்று தலைமை நீதிபதியிடம் இந்த விவகாரம் குறித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இந்த நிலையில் அடுத்த 6 மாதத்திற்குள் கரூர் விவகாரம் குறித்து அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ள நிலையில் வரும் 2026 சட்டசபை தேர்தலுக்கு முன்பே கரூர் விவகாரம் மிகப்பெரிய அளவில் CBI விசாரணை மூலம் தமிழக தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழுவில் 2 IPS அதிகாரிகள் இடம்பெற இருக்கிறார்கள். இதில் அந்த அதிகாரிகளுக்கு தமிழ் தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவர்களாக இருக்கக்கூடாது. அதாவது பிற மாநிலங்களில் பிறந்து வளர்ந்த தமிழ் பேசக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம், அதே மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தால் அந்த அதிகாரிகளுக்கு அதிகாரம் படைத்தவர்கள் லஞ்சம் கொடுத்து சரி செய்ய வாய்ப்பு இருக்கு என்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழுவில் ஒரு பெண் IPS அதிகாரி இருக்க வேண்டும் என அஜய் ரஸ்தோகி விரும்புவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு காரணம் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களில் பெண்கள் பலரும் உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் திமுக அரசு தரப்பில் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள CBI உத்தரவு தற்காலிகமானது என தெரிவித்துள்ளது. குப்புற விழுந்தாலும் மீசையில் மண் பொட்டவில்லை என்கிற கதைதான். அதாவது வழக்கில் தோல்வியடைந்ததை மறைக்க இதுபோன்ற தவறான தகவலை தெரிவிப்பதாக விமர்சனம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் வரும் நவம்பர் 10ஆம் தேதி CBI முன் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேரில் ஆஜராகி பல தகவல்களை தெரிவிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது தன் கண்முன்னே பார்த்த பல சம்பவங்களை சில ஆதாரத்துடன் CBIயிடம் விஜய் தெரிவிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த 6 மாதத்திற்குள் முழு ரிப்போர்ட் சமர்ப்பிக்க இருப்பதாகவும், மேலும் ஒவ்வொரு மாதம் இறுதி வாரத்தில் அதுவரை நடந்த CBI விசாரணை குறித்து தகவல் வெளியிடப்பட இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு மாதமும் விசாரணை குறித்து அறிக்கை வெளியாகும் போது தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பு நிச்சயம் நிலவும். இதனால் ஆளும் திமுக அரசுக்கு மிகப்பெரிய சிக்கல் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் ஏற்படலாம் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் கரூர் விவகாரத்தில் தொடர்ந்து விஜய் அமைதியாக இருந்ததில் பின்னணி புலி பதுங்கியது பாய்வதற்காகத்தான் என்றும், அரசியலில் நிதானம் மிக முக்கியம் என்றும், அந்த வகையில் விஜய் அரசியல் கட்சி தொடங்கி மிக குறுகிய காலத்தில் ஏற்பட்ட கரூர் சம்பவத்தில் விஜய் அரசியலை விட இத்துடன் முடங்கிவிட பல சூழ்ச்சிகள் அரங்கேறியதாகவும், ஆனால் சாதுரியமாக CBI விசாரணைக்கு இந்த விவகாரத்தை கொண்டு சென்றதில் விஜய் நிதானமான சாணக்கியத்தனமான அரசியல்வாதி என்பதை நிரூபித்திருக்கிறார் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள்.